அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் யூபிலி ஆண்டுக்கு ஆயத்தமாக IRAIVENDAL நூறு என்னும் விவிலிய தொடரில் நாள்தோறும் இறைவேண்டல் தொடர்பான விவிலிய பரிந்துரைகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகின்றேன். இந்த நாட்களில் என்னென்ன கருத்துக்களுக்காக நாம் இறைவேண்டல் செய்ய வேண்டும் என்கிற பல பரிந்துரைகளை நான் உங்களோடு பகிர்ந்து வருகின்றேன். இன்று நாட்டுக்காக இறைவேண்டல் செய்யுங்கள். நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய நாட்டுக்காக மன்றாட வேண்டும். நாட்டு தலைவர்களுக்காகவும் மன்றாட வேண்டும், நாட்டுக்காகவும் மன்றாட வேண்டும். நாட்டில் ஒவ்வொரு நாட்டிலும் பல சிக்கல்கள் இருக்கின்றன. நம்முடைய நாட்டில் சமய சார்பின்மை, சமய நல்லிணக்கம், சமத்துவம், சமூக நீதி இவையெல்லாம் தேவைப்படுகின்றன. நம்முடைய நாடு இப்படிப்பட்ட ஒரு நாடாக இருக்கிறது. எனவே நம்முடைய நாட்டுக்காக நாம் தவறாமல் மன்றாட வேண்டும். இந்த நாட்டில் சமய நல்லிணக்கம், சமூக நீதி, சமய ஒற்றுமை, சமத்துவம் நிலவ வேண்டும், வளமை செழிக்க வேண்டும் என்று நம்முடைய நாட்டுக்காக நாம் மன்றாட வேண்டும். நல்மனம் கொண்ட அனைவரும் நாட்டுக்காக மன்றாட வேண்டும். ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறைமொழி. தாவீது அங்கே ஒரு பலிபீடம் எழுப்பி ஆண்டவருக்கு எரிபலிகளும் நல்லுறவு பலிகளும் செலுத்தினார். நாட்டுக்காக செய்த மன்றாட்டை ஆண்டவர் கேட்டருள இஸ்ரேலிலிருந்து கொள்ளை நோய் நீங்கியது. நல்ல ஒரு செய்தியோடு இந்த ரெண்டு சாமுவேல் நூல் நிறைவடைகின்றது. தாவீது கடவுளுக்கு பலி செலுத்தினார். கடவுள் அவரது மன்றாட்டை கேட்டருளினார். நாட்டுக்காக அவர் மன்றாடியதால் இஸ்ரேலிலிருந்து கொள்ளை நோய் நீங்கியது. அந்த நாடு விடுதலை பெற்றது. ஆகவே நாமும் நமது நாட்டுக்காக மன்றாட வேண்டும். நாட்டுப்பற்று உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். தேவனுக்காக தேசத்திற்காக என்று ஒரு முழக்கம் முன்பு இளைஞர்களுக்கான தேன்கூடு இயக்கத்தில் இருந்தது. தேவனுக்காக தேசத்துக்காக. ஆகவே இறைவனுக்காக இந்த நாட்டுக்காக நாம் வாழ வேண்டும். ஆகவே இறைவனிடம் இந்த நாட்டுக்காக நாம் மன்றாட வேண்டும். நாட்டு பற்று உடையவர்களாக இருக்க வேண்டும். இந்த நாட்டுக்காக நாம் மன்றாட வேண்டும். நம்முடைய தனி வேண்டல், குடும்ப வேண்டல், திரு அவை சமூக இறைவேண்டல் இவை அனைத்திலும் நாட்டுக்காகவும் நாம் தவறாது மன்றாடுவோமாக. இதுவே நமது அழைப்பு. இதுவே கடவுளின் திருவுளம். கடவுள் நம்மை ஒரு நாட்டின் குடிமக்களாக படைத்திருக்கிறார். இந்த நாட்டுக்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நாட்டுக்காக நாம் உழைக்க வேண்டும். இந்த நாட்டுக்கு நாம் வரி செலுத்த வேண்டும். இந்த நாட்டின் சட்டங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். இந்த நாட்டுக்காக நாம் மன்றாட வேண்டும். இவை அனைத்தையும் செய்கின்ற பொழுதுதான் நாம் இந்த நாட்டின் நல்ல குடிமக்களாக இருப்போம். எனவே நம்முடைய கடமைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவோமாக. அவற்றில் ஒன்று நாட்டுக்காக மன்றாடுதல். எனவே அனைவரும் நமது நாட்டுக்காக தவறாமல் இறைவேண்டல் செய்வோமாக.
உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.